25ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கவலைகள் மறந்து காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் இருப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். ரிஷபராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான உதவி ஒத்தாசைகள் உங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத பண வருவாய்க்கான சூழல் தென்படுகிறது. தூரடத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். கடகராசி நேயர்களே, சற்று நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்கள் பக்கம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எனினும் நல்ல நட்புகளிடையே கருத்து முரண்பாடால் பிரிவுகள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கன்னிராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். துலா ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சமூகத்தில் மரியாதை உயரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தென்படுகிறது. தடைகள் விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத தடை தாமதங்கள் வந்தாலும் பாதிப்புக்கு இடமில்லை. தைரியமாக செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேயர்களே, மனநிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி நேயர்களே, குதூகலம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புதிய நட்பால் நன்மை அடைவீர்கள். கும்பராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். மீனராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படுகிறது.